எல்லாருக்கும் வணக்கங்க. பிளான்ட்ஸ் வேர்ல்டுலேருந்து சரவணன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா, கழிவுப் பொருட்கள்ல இருந்து, விவசாய கழிவுகள்ல இருந்து bio compost மற்றும் மண்புழு உரத்தை மிக்ஸ் பண்ணி எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிற வழிமுறையை இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லித்தர போறேங்க. நீங்க தனியார் நர்சரியிலேருந்து செடி வாங்கி கொண்டு போய் வீட்டில் வைப்பீங்க. அது தனியார் ரசாயன உரங்கள் வந்து போட்டு வளர்த்துருக்கனால வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காஞ்சு போயிடும், இல்லைன்னா வந்து அதுல இருந்து பூக்களே வராதுங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனைகளை வந்து சரி பண்றதுக்காக நாங்க இயற்கை முறையில செடிகளை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுல ஒரு பகுதியா விவசாய தோட்டங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய அதிகப்படியான கழிவுகள், கால்நடைகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகளை எப்படி உரமா மாத்தி அந்த விவசாயிக்கு வந்து மதிப்பு கூட்டல் செய் செஞ்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. விவசாயிகளுக்கு உர செலவை குறைக்கிறதுக்காக நம்ம பழைய சிண்டெக்ஸ்களை பயன்படுத்திக்கிறோங்க. ஆஹ் உங்களோட நர்சரிகளுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த பழைய சிண்டெக்ஸ் வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த சிண்டெக்ஸ்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கம்போஸ்ட், வெர்மி பிளஸ் கம்போஸ்ட்டை வந்து உற்பத்தி பண்றோங்க. இதுக்கு வந்து கால்நடையில இருந்து கிடைக்கக்கூடிய சாணம் தேவைப்படும், அதோட கோமியம் பிளஸ் வந்து அதை சாப்பிட்டு போற எச்சங்கள், இது இல்லாம விவசாய தோட்டங்களில் கிடைக்கக்கூடிய களை செடிகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ என்னென்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். இதுக்கு முக்கியமா வந்து மாட்டோட சாணம். சாணம் வந்து ஒரு நல்ல பொருள். இதுல வந்து நுண்ணுயிர்கள் பெருக்கம் வந்து அதிகமா இருக்கும். பசுஞ்சாணத்தை எடுத்து வச்சிருக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மூணு நாளைக்கு முன்னாடியே ஊற வச்ச கடலை புண்ணாக்கு கரைசல். கடலை புண்ணாக்கு ஊற வச்சு ஒரு மேல ஒரு காடா துணியை போயிட்டு கட்டி வச்சிட்டோங்க. அதுல இருந்து கிடைச்ச கடலை புண்ணாக்கு கரைசல் பிளஸ் வந்து தென்னை மட்டை. தென்னை வந்து நீங்க உளிச்சதுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய இந்த உரி மட்டைகள், இது வேஸ்டா பாத்தீங்கன்னா எல்லாரும் தீ வச்சு எரிப்பாங்க. ஸோ இது நம்ம எடுத்திருக்கோம். பிளஸ் வந்து கால்நடைகள் சாப்பிட்டு போடுற குச்சிகள், கூலங்கள் இதை எடுத்திருக்கோம். தண்ணி எடுத்திருக்கோம். இது இல்லாம மண்புழுக்கள். ஸோ நம்ம வந்து எடுத்திருக்கிறது மண்புழுக்களை வந்து ஆப்பிரிக்கன் பிளஸ் இந்தியன் மண்புழுக்களை பயன்படுத்துறோம். ஸோ இந்த ரெண்டு மண்புழுக்களையும் நம்ம வந்து ஒன்னா பயன்படுத்துற மூலமா நம்மளுக்கு வந்து கம்போஸ்ட் வந்து விரைவா வந்து ரெடி ஆகுங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். ஸோ அதை நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உரிமட்டைகளை ஃபர்ஸ்ட் லேயரா அதை வந்து போட்டுக்கலாம். அடுத்து மாட்டு சாணம், அடுத்து கடலை புண்ணாக்கு கரைசல், அடுத்து இதுல வந்து நம்ம மண்புழு வந்து விட்டுறலாங்க. இப்போ தண்ணீரை வந்து நம்ம டெய்லியும் காலையில வந்து தொளிச்சு விடணுங்க. கிட்டத்தட்ட ஐநூறு லிட்டர் சிண்டெக்ஸுக்கு ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணீர் வந்து தேவைப்படும். தினசரி காலையில வந்து நம்ம தெளிச்சு விடணும், அப்படியே வந்து ஊற்றக்கூடாது. இதுல வந்து நீங்க காய்கறி கழிவுகள் மற்ற எல்லா வேஸ்டேஜையும் நம்ம வந்து பயன்படுத்த முடியுங்க. நீங்க வீட்டுல இருந்து கிடைக்கக்கூடிய என்ன கழிவுகள் இருந்தாலும் நீங்க இதுல வந்து தொடர்ந்து ஆட் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆஹ் இது வந்து நம்ம ஒரு அறுபதுல இருந்து தொண்ணூறு நாட்கள்ல ரெடி ஆயிடும். இதுல நம்ம மைக்ராப்ஸுங்கிற ட்ரைகோடர்மா விரிடி நல்லா செய்யக்கூடிய பாக்டீரியாக்களையும் நம்ம உள்ள போட்டு பயன்படுத்த முடியுங்க. இந்த விவசாயம் மற்றும் கால்நடை கழிவுகள்ல தயாரிச்ச கம்போஸ்ட் ஆனது ஒரு எண்பதுல இருந்து நூத்தி இருபது நாளுக்குள்ள ரெடி ஆயிருங்க.
இதுக்கு நம்ம விரைவாக ரெடி ஆகிறதுக்காக டீகம்போஸ்டரும் பயன்படுத்தலாம். சரிங்க, நூற்றி இருபது நாள் கழிச்சதுக்கப்புறம் இந்த சிண்டெக்ஸ் டேங்கோட தலைப்பகுதியை வந்து நம்ம இது வந்து உங்களுக்கு நான் ஸ்டார்டிங் எப்படி பண்ணுறதுங்கிறதுக்காக சிண்டெக்ஸ் டேங்க் அப்படியே யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட தலைப்பகுதி நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்னா அறுத்து கார்பெண்டர் வச்சு அறுத்து எடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பேக் பண்ணி நம்மளால் வந்து ரீட்டைலில் வந்து ஒரு இருபது ரூபாய்க்கும் ஹோல்சேலரில் பத்து ரூபாய்க்கும் நம்மளால் கொடுக்க முடியும். ஒரு ஐநூறு லிட்டர் சிண்டெக்ஸ் டேங்க்லேருந்து கிட்டத்தட்ட நானூறு கிலோ கம்போஸ்ட் நம்மளால வந்து உற்பத்தி பண்ண முடியுங்க. அது மூலமா உங்களுக்கு ஒரு விவசாயிக்கு எட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ நம்ம ஒரு ரெண்டு சிண்டெக்ஸ் டேங்க் யூஸ் பண்ணாலே நம்மளால வந்து ஒரு மூணு மாசத்துல பதினாறாயிரம் ரூபாய் வந்து சம்பாதிக்க முடியும். அது இல்லாம உங்களுக்கு டெய்லி வருமானம் இதுல இருக்கு. அதை நான் உங்களுக்கு சொல்லித்தர போறோம். நீங்க இப்ப பாருங்க, இந்த சிண்டெக்ஸ் டேங்க் வந்து ஃபெர்மெண்டேஷன் உள்ள வந்து நுண்ணுயிர் பெருக்கத்தினால ஆஹ் இங்க வந்து சாணம் வந்து ஃபெர்மெண்டேஷன் ஆகும். ஃபெர்மெண்டேஷன் ஆகி நம்ம டெய்லி தெளிக்கக்கூடிய அந்த தண்ணி பாத்தீங்கன்னா வடிஞ்சு உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாளியில வந்து கலெக்ட் ஆகுங்க. இதுக்கு நம்ம மார்க்கெட் மார்க்கெட்டிங் பண்றதுக்காக ஒரு சின்ன ஒரு வாட்டர் பாட்டில்ஸ் மட்டும் நம்ம ஆஃப் லிட்டர் ஒன் லிட்டர் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் வாங்கி வச்சுட்டோம்னா இதை வந்து நம்ம டெய்லியும் கலெக்ட் பண்ணலாங்க. ஸோ இந்த இதுல இருந்து கலெக்ட் ஆகக்கூடிய இந்த வாட்டரை வந்து வெர்மி வாஷ்ன்னு சொல்றோம், இல்லை பயோ கம்போஸ்ட் வாஷ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த வா இந்த வாட்டரை வந்து நம்ம மாடி தோட்டங்கள், வீட்டு தோட்டங்கள், உங்களோட எல்லா வகையான அக்ரி சம்பந்தமான செடிகளுக்கும் இதை வந்து நீங்க தெளிக்கலாம். ஸோ அது மூலமா நமக்கு அந்த செடியோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்குங்க. ஸோ இது மேலே வரக்கூடிய இது எல்லாமே நுண்ணுயிர் பெருக்கம் தான். ஸோ இயற்கையான முறையில நமக்கு கிடைக்குது. ஸோ நமக்கு எந்த ஒரு பொருளுமே வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் கிடையாது. ஸோ இதை வந்து மார்க்கெட்ல இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாங்க லிட்டர். ஸோ ஆஃப் லிட்டர்லையும் நம்மளால வந்து இதை வந்து கலெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த சிண்டெக்ஸ் டேங்க் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளால ஒரு அறுபது நாளுக்கு மேலே வந்து ஃபெர்மெண்டேஷன் ஆயிடுச்சு. ஸோ இதுல இருந்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வாட்டரை நம்ம செடிகளுக்கு வந்து உரங்களா உரங்களா பயன்படுத்தலாம். இது மூலமா காய்கறிகளும் பூக்களும் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதை நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் டெய்லி வருமானமா எடுத்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து லிட்டர் கிடைச்சாவே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஒரு ஐநூறு ரூபாங்கிறது சாதாரணமா எடுக்க முடியும். அதுக்காக நம்ம வந்து அதிகமான தண்ணீரை வந்து பயன்படுத்திடக்கூடாது, தெளிச்சு தான் விடணும். அப்பதான் வந்து கம்போஸ்ட் வந்து நல்ல ஒரு எனர்ஜி சைஸ் ஆகி உங்களுக்கு கிடைக்கும். அதிகமான தண்ணீரை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உள்ள வந்து அழுகல் வந்து அதிகமா இருக்கும். அதனால அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. நம்ம தண்ணீரை வந்து மிதமா ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு தெளிச்சு விட்டா போதும். இது மூலமா உங்களுக்கு டெய்லி வருமானம் கிடைக்குது. அது இல்லாம ஒரு நான்கு மாதங்களுக்குள்ள ஒரு பதினாறாயிரம் ரூபாயில இருந்து இருபதாயிரம் ரூபாவும் வருமானம் கிடைக்குது. ஸோ இது எல்லாமே எல்லா விவசாயிகளும் பயன்படுத்திக்கணும். நன்றிங்க. இப்போ கரூர்ல இருக்கக்கூடிய மாடி தோட்டங்கள், வீட்டு தோட்டங்கள் வச்சிருக்கக்கூடிய மக்கள் வந்து எங்ககிட்டயும் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் லிட்டர் பாட்டில்லையும் ஒரு லிட்டர் பாட்டிலையும் லிட்டர் ஐம்பது ரூபாங்கிற அளவுல எங்ககிட்டயும் வந்து இது கிடைக்கும். ஸோ அதை நீங்க காண்டாக்ட்ல இந்த இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கி.